ஹலோ டியர் தமிழ் மக்களே, இன்றைக்கி வந்து ஷாப்பிங் vlogல தேர்ட் பார்ட்டில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா உடன் பொருட்கள். நைஜீரியன் லோக்கல் மார்க்கெட்டில் நம்ம இப்போ இருக்கோம். இங்கே வந்துட்டு ஏற்கனவே ரெண்டு வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணிட்டேன். இப்போ அடுத்து வந்து இந்த உடனில் பண்ண பொருட்களை நம்ம வந்து பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா ரொம்ப கலைநயத்தோடு பண்ணியிருந்தாங்கங்க. ஆனால் எல்லாமே அவங்களுடைய ட்ரெடிஷ்னல் இதில் தான் இருந்துச்சு, ஸ்டைலில் இருந்தது. இந்த மாஸ்க் வந்து நம்ம ஊர்லேயே நம்ம நிறைய பேர் பார்த்துருப்போம். மேலே இருக்குது பார்த்தீங்களா அந்த ஆஃப்ரிக்கன் மாஸ்க் வந்துட்டு நம்ம நிறைய எக்ஸிபிஷனில் பார்த்துருப்போங்க. இது வந்து ட்ரம் ஸ்டைல் கீச்சைன் என் குழந்தைங்க வாங்கிட்டு இருந்தாங்க. இவ்வளோ அழகாக இருக்க எருமனா பேர் வச்சுருக்காங்க அப்படிங்கிற அளவுக்கு அது அவ்வளோ அழகாக செதுக்கி வச்சுருந்தாங்க. அடடடடட, என்ன ஒரு ரசனை, ரசிகண்டா அப்படிங்கிற அளவுக்கு ஒவ்வொரு பொருளும் இருந்தது. உங்களுக்கு ஒவ்வொன்றா காட்டுறேன். அதுக்கப்புறம் சிங்கம் பாருங்கள், ஜிராஃபி நல்லா இருந்ததுங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. இந்த ரைனோ, அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பொருட்கள் உங்களுக்கு ஒவ்வொன்றா காட்டுறேன். ஆனால் எல்லாமே அவங்களுடைய ஸ்டைலில், ட்ரெடிஷ்னல் ஸ்டைலில் இருந்துச்சுங்க. ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு தனிப்பட்ட கலை நுட்பம் இருக்கும் இல்லைங்க. ஸோ அந்த ஸ்டைலில் ஆஃப்ரிக்கன் பூர்வீக குடிகளுடைய முக வடிவு அமைப்பில் அவங்களுடைய கலை நுட்பத்தில் அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. நிறைய ஃபோட்டோஸ், பெயிண்டிங்ஸும் இருந்தது. நான் வந்து உடன் பொருட்களில் தான் வந்துட்டு நான் கான்சன்ட்ரேட் பண்ணேன். ஏன்னா இங்கே வந்து நிறைய வச்சுருந்தாங்க. அந்த ஒயிட் கலரில் இருக்கிறது யானை டஸ்க்குன்னாங்கங்க. அப்புறம் கையில் எடுக்கிறேன் பார்த்தீங்களா, தேங்காய் சிரட்டையிலே கப்பு. இதுவும் நம்ம நம்ம ஊரில் நிறைய பார்த்துருப்போங்க. இங்கேயும் கம்மியாக தான் இருந்தது. இந்த ஒயிட் கலரில் இருக்கிறது யானை தந்தத்தில் கொடைஞ்சு பண்ணது அப்படின்னாங்க. நான் இங்கே அலோடா, இப்படிலாம் பண்ணலாமா அப்படின்னு கேட்டேன். ஆ, இங்கெல்லாம் விற்கலாம் அப்படின்னாங்க. ஆனால் உள்ளே எடுத்து பார்த்தப்போ ஹோல் மாதிரி இருந்தது. உங்களுக்கு இந்த சிலைகள்லாம் பிடிச்சிருக்கா? எந்த சிலை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். நமக்கு ஆஃப்ரிக்கன் லேடிஸ்னாலே நம்ம அமேசான்லலாம் போட்டோன்னா நிறையா விற்கும் பார்த்துருக்கீங்கல்ல. அந்த மாதிரி ப்ராடக்ட் வந்து நிறைய கிடைச்சிதுங்க. நைஜீரியாவில் வாங்குறதால கம்பேரிட்டிவ்லி சீப்பாகவும் இருந்தது. இந்த அண்ணன் தான் வந்து நமக்கு எல்லாம் விற்றுட்டு இருந்தது. வாங்குறியா இல்லையா அப்படிங்கிற மாதிரி நின்றுட்டு இருந்தார். உன்னை பார்த்தா வாங்க வந்த மாதிரியே இல்லையே அப்படின்னு அவருக்கு தோணியிருக்கலாம். இல்லை, கண்டிப்பாக வாங்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆஃப்ரிக்கன் மாஸ்க் வந்துட்டு இந்த அவர் எடுக்கிறாரு பார்த்தீங்களா, அதை தான் கடைசியில் வாங்கிட்டேன் நான். ஆனால் நம்ம ஊர்லேயே வந்து இங்கேருந்து தானேங்க நம்ம கொண்டு வரோம். ஸோ இங்கேயே வந்து அந்த லோக்கல் ப்ராடக்டை வாங்குறதுல எனக்கு ஒரு அவ்வளோ ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன். நான் இதுக்கு முன்னாடி வந்து ஃப்ரெண்டு ஒருத்தவங்களுக்கு இந்த மாதிரி கிஃப்ட் பண்ணேங்க. ஆனால் அங்கேயே நான் இந்தியாவில் வாங்கினப்போ அதோடைய விலை வந்துட்டு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு வாங்கினேன் இந்தியன் ருப்பி. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்களா நம்மளுடைய அமௌண்ட்டு வந்து செவன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வாங்கினேன். இவங்களோடது வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் நைரா. அப்போ பார்த்துக்கோங்க ரேட் வந்து எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு. நான் நம்ம இன்னும் வந்து கம்மியாக கூட வாங்கிக்கலாம். ஆனால் நம்ம வந்து ஃபாரினர் ஆச்சுல்ல, அதாவது அவங்களுக்கு ஃபாரினர் சொல்ல வந்தேன், அவங்கக்கிட்ட குறைச்சி பேசி வாங்க முடியலைங்க ஆக்சுவலாக.
ஆஹா.
அது மட்டும் இல்லைங்க, இங்கே மரம் பார்த்திங்கன்னா அவ்வளோ வெயிட்டாக இருந்துச்சு. அது என்ன மரம்னு எனக்கு புரிஞ்சிக்க முடியல. ஏன்னா அவங்க ஒரு நேம் சொல்கிறாங்க. கண்டிப்பாக தேக்குன்னெலாம் இருக்க முடியாது. ஆனால் இந்த நைஜீரியன் வுட்டு அவ்வளோ ஸ்ட்ராங்குங்க. எல்லா பொருளுமே நல்ல வெயிட்டு. இந்த யானைலாம் தெரியுது பார்த்தீங்களா, அதெல்லாம் நான் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் நல்ல வெயிட்டுங்க. ஒரு ஒரு சின்ன பொருளுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல வெயிட்டு. இப்போ நம்ம ஊருக்கெல்லாம் தூக்கிட்டு வரணும்னா ரொம்ப பார்த்து பார்த்து சின்ன பொருளாக தான் எடுத்துகிட்டு வர முடியும். ஏன்னா ஹேண்ட் லக்கேஜ்லேயோ செக்கின்லேயோ போட்டு எப்படி எடுத்துகிட்டு வரதுன்னு எனக்கு தெ ஐடியா இல்லை. ஆனால் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அழகுங்க. எனக்கு எல்லா பொருளுமே பிடிச்சிருந்தது. எல்லா பொருளுமே நல்ல குவாலிட்டியாக வெயிட்டாக இருந்தது. இப்படி போட்டாலாம் உடையுங்கிற மாதிரிலாம் எந்த பொருளுமே கிடையாது. ஸோ அவர் வந்து மேலே மேலே பீஸ் காட்டிகிட்டு இருந்தார். இது சின்னதாக இருக்குது, இது வந்து ten thousand naira, twelve thousand naira அப்படின்ட்டு இருந்தார். இது தாங்க நாங்கள் எடுத்தோம், ஃபிஃப்டீன் தௌசண்ட் நைரா அப்படின்னாரு. நம்ம காசு வந்து செவன் ஃபிஃப்டி ருபீஸ். ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னேன் இல்லையா? ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள் உங்களுடைய கருத்துக்களை. அப்புறம் சிங்கம் எல்லாம் சூப்பராக இருந்ததுங்க. எனக்கு பிடிச்சிருந்தது பர்சனலாக. அப்புறம் வந்துட்டு தூக்கி பார்த்தப்போ செம்ம வெயிட்டுங்க. உங்களுக்கு இது இதில் எந்த அனிமல் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் உங்களுடைய கமெண்ட்ஸை கேட்குறதுக்கு ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் நான் பார்த்து பார்த்து இந்த யானையை தான் கவர் பண்ணிகிட்ருந்தேன். ஜிராஃபி வந்து ஒரு இடத்துல வச்சுருந்தாங்க. ரொம்ப நல்லா செதுக்கியிருந்தாங்கங்க. ஸோ நான் ஆல்மோஸ்ட் ஓவரால் எல்லாத்தையும் கவர் பண்ணேன் அப்படின்னு நினைக்கிறேன். இது பார்த்தீங்களா, இந்த சிலை ஹைட்டாக இது வந்து மாலில் இந்த மாதிரிலாம் வைப்பாங்கல்ல, நல்லா இருந்தது. இந்த யானையை பாருங்கள், அதோட குண்டு உடம்ப கூட அது வந்து கொஞ்சம் அழகாக பண்ணியிருந்தாங்க. நான் இந்த ஜிராஃபியை தாங்க சொன்னேன். ஒவ்வொன்றையும் வித்தியாசப்படுத்தி அப்படி செதுக்கியிருந்தாங்க. அப்புறம் கீழே அந்த மரம் இருக்குது பார்த்தீங்களா? ஆக்சுவலாக நைஜீரியன் வுட்டுனாலே நம்ம இந்தியாவில் ஒரு பேர் இருக்குது. நீங்கள் கேட்டிருப்ப கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரியல. நம்ம ஃபர்னிச்சர் ஷாப்க்கெலாம் போனோன்னா இது நைஜீரியன் வுட்டில் பண்ணது நல்லாவும் இருக்கும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. நான் கேள்விப்பட்டிருக்கேன். பர்மா தேக்கு இப்படிலாம் நிறைய லிஸ்ட்டு சொல்லுவாங்க. அப்போ நை இது நைஜீரியன் வுட்டுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ பர்மா தேக்கு எப்படியோ அதே மாதிரி நைஜீரியன் வுட்டையும் சொல்லியிருக்காங்க. ஸோ நைஜீரியாவிலேருந்தே நம்ம இந்த வுட்டு இதெல்லாம் வாங்கிட்டு போகிறோன்னா நமக்கு ஒரு ஒரு ஒரிஜினாலிட்டி இருக்கிற வாங்கின ஒரு ஃபீல் இருக்கும் இல்லைங்க. அது கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோ ஃப்ரேம் மாதிரி, அதில் இந்த அழகான கை இந்த மாதிரி இருந்தது. ஸோ பைபிள் பிடிச்ச மாதிரியா, ஸோ ஏதோ ஒரு புக் பிடிச்ச மாதிரி. ஸோ இதெல்லாம் நீங்கள் தாராளமாக கிஃப்ட் பண்ணலாம். நானும் வாங்கலை, சரி சும்மா கவர் பண்ணிட்டு மட்டும் வந்துட்டேன். இந்த விலையை கேட்கும் போது தான் one lakh twenty thousand naira, அதாவது நம்ம காசு வந்து சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ். அப்புறம் வந்து நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அதாவது யானை தந்தத்தில் டஸ்கில் செஞ்சதுன்னு சொல்லிட்டு இங்கே ஏதோ வந்து அலோடு கவர்மெண்ட் அப்ரூவ்ட் தான் அந்த மாதிரிலாம் சொன்னாங்க. இது பார்த்திங்கன்னா எனக்கு எலும்பு மாதிரியும் இருக்குமோ அப்படின்னு ஃபீல் ஆச்சுங்க. ஏன்னா நல்லா உள்ளே கொடைஞ்சு அந்த இதை பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் பாருங்களேன். ஸோ இந்த பொருள் உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல் இருக்குது. ஆனால் இவர் வந்து என்ன சொன்னாருன்னா, இல்லை யானை தந்தம் தான் அப்படின்னு சொன்னார். அப் அலோடா அலோடு இல்லையான்னு தெரியல, நம்மளால் ஊருக்கு எடுத்துகிட்டு வர முடியுமான்னு தெரியல. ஸோ நமக்கு எதுக்கு ரிஸ்க்குன்னு சொல்லிட்டு, ஆனால் ரொம்ப ஆசையாக இருந்துச்சுங்க வாங்கணும் போல். ஸோ உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். ஏன்னா நான் அவர் சொல்கிறத வச்சு நான் சொல்கிறேன், எனக்கு தெரியாமல் கூட இருக்கலாம், நீங்கள் எங்கேயாவது பார்த்துருக்கலாம். ஸோ கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுங்கள். அப்புறம் இது ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு மரத்துக்குள்ளே மரமாக பின்னி கொடைஞ்சு பண்ணியிருக்காங்கங்க. இது ஒரு ஸ்டூல் மாதிரி ரொம்ப அழகாக இருந்தது. இந்த பொருட்கள் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.